இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உன்னை சிநேகித்தேன். எரேமியா 31ஆம் அதிகாரம் 3வது வசனம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன், உன்னை சிநேகித்தேன், நீ எப்பொழுதும் என்னோட கூட இருக்க வேண்டும் என்று நம்மிடத்தில் வார்த்தைகளை சொல்லினவர்களை நாம் தேடியும் காணாதிருக்கின்றோம். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்தும் பாபிலோனின் சிறையிருப்பிலும் இருந்தார்கள். இவை இரண்டிலிருந்தும் தேவனே அவர்களை விடுவித்தார். இன்றும் நீங்கள் எப்படிப்பட்ட அடிமைத்தனமான சூழ்நிலையில் இருந்தாலும், பாவ பழக்கங்களாக கூட இருக்கலாம், அல்லது மனிதர்களால் அடிமைத்தனப்பட்டு காயப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசம் வைக்கும் பொழுது அவர் நிச்சயமாக உங்களை உங்களுடைய சூழ்நிலையிலிருந்தும் விடுவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். உங்களுக்கு தான் தெரியும் உங்கள் பிரச்சனை என்னான்னு. அதை அவர்கிட்ட சொல்லுங்கள். அவர் ரொம்ப அன்பானவர், உங்களுக்காக யுத்தம் செய்கிறவர். ஏன் தெரியுமா? ஏனென்றால் மனிதர்களை போன்று நேற்று இன்று என்று நிலையற்ற அன்பினால் அல்ல, உங்கள் மேலே வைத்திருந்த அவருடைய அனாதி சிநேகத்தினாலும் நீடித்திருக்கிற அன்பினாலும் கைவிடாத தயவினால் உங்களை தம்மிடமாக இழுத்து கொண்டார். இந்த உலகம் நம்மை இழுத்து கொண்டால் நாம் புதைக்குழியில் விழுந்தது போல் ஆய்விடுவோம். ஆனால் உன்னதமான தேவன் நம்மை இழுத்து கொண்டபடியினால் எப்பேற்பட்ட புதைக்குழியாக இருந்தாலும் அவர் மாத்திரமே நம்மை தூக்கி எடுப்பார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உன்னை சிநேகித்தேன் என்றும் எங்களை உம்முடைய காருண்யத்தினால் இழுத்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.